அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. மக்கா ஹஜ் என்ற தலைப்பிலே இன்றைய தினத்திலே பேசப்பட்டுள்ளது. இந்த செய்திகளை கேட்டு பயன்பெறுங்கள்.
الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: الحج عرفة، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ்ஜு செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வர வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கின்றார்களோ அந்த மக்களுக்கு அந்த அமல்களை அல்லாஹ் லேசாக்கி ஹஜ்ஜை நிறைவாக அல்லாஹ்விற்கு பொருத்தமானதாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. யாருக்கெல்லாம் அல்லாஹ் தடங்களை ஏற்படுத்தி விட்டானோ அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டுகளிலே அந்த ஹஜ்ஜை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய எல்லா உதவிகளையும் அல்லாஹ் செய்தல் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, ஹஜ்ஜி என்பது அல்லாஹ் நாடாமல் யாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு காரியம் கிடையாது. உலகத்திலே சாதாரணமான யாசகம் இருக்கக்கூடிய மனிதனுக்கும் அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜை நசீபாக்கி விடுகின்றான். கோடிக்கணக்கான வருமானங்களை வைத்திருக்கக்கூடிய சிலருக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜை நசீப் இல்லாமல் ஆக்கி விடுகின்றான். ஆனால் ஹஜ்ஜை நசீப் என்பது அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ, எந்த நேரத்திலே நாடுகின்றானோ அந்த நேரத்திலே அல்லாஹ் அதற்கான வசதி வாய்ப்புகளை, உடல் தாக்கத்தை, அதற்கான வழிமுறைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவேதான் அல்லாஹ் சொல்லும் நேரத்திலே என்னுடைய வீடு என்பதாக கஅபாவை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான். உலகத்திலே நாம் தொழக்கூடிய எல்லா பள்ளிவாசலுக்கும் நாம் சொல்லக்கூடிய பெயர் அல்லாஹ்வின் வீடு என்பதாக நாம் பெயரை வைத்திருக்கின்றோம். ஆனால் இந்த பள்ளிவாசல்கள் எல்லாம் நம் மூலமாக கட்டப்படக்கூடியது, மனிதன் மூலமாக அல்லாஹ்விற்காக கட்டப்படக்கூடிய பள்ளிவாசலாக எல்லா பள்ளிவாசல்களுமே அமைந்திருக்கிறது. ஆனால் மனிதனுக்காக அல்லாஹ்வால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்பது கஅபா என்பதை அல்லாஹ் குறிக்கும் விதமாகத்தான் அல்லாஹ் சொல்கின்றான். வதஹிர் பைத்திய, என்னுடைய இந்த வீட்டை பரிசுத்தப்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கின்றான். யாருக்காக தெரியுமா? லித்தாயிபீன, அந்த கஅபாவை தவாப் செய்யக்கூடிய மக்களுக்காக, வல் ஆகிபீன, அந்த கஅபாவினை தங்கக்கூடிய மக்களுக்காக, ஒரு ருக்கை சுஜூத், அந்த பள்ளிவாசலே ருக்கு செய்யக்கூடிய சஜிதா செய்யக்கூடிய மக்களுக்காக அந்த கஅபாவை பரிசுத்தமாக வைத்திருங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே என்னுடைய வீடு என்பதாக குறிப்பிட்டு செல்லக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு வாசகத்தை பார்க்கின்றோம். அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் இப்படி சொல்வான், வஹாதல் பலதில் அமீன், இந்த ஊர் என்பது நம்பிக்கைக்குரிய ஊர் என்பதாக அல்லாஹ் சொல்லி தந்துவிட்டு அதை சொல்வான், நம்பிக்கைக்குரிய இந்த ஊரின் மீது சத்தியமாக என்பதாக அல்லாஹ் சத்தியமிட்டு அந்த வாசகத்தை சொல்லக்கூடிய அந்த அமைப்புகளை பார்க்கின்றோம். எனவே கஅபா என்பது அந்த பள்ளிவாசல் மட்டுமல்ல, அதை சார்ந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பகுதிகளையும் கஅபாவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை அல்லாஹ் நம்பிக்கைக்குரிய பூமியாக, நிம்மதி தரக்கூடிய பூமியாக அல்லாஹ் அமைத்து தந்திருக்கின்றான். ஆனால் அந்த ஹஜ் என்பது தற்காலத்திலே வியாபாரம் வியாபாரமாகிவிட்ட ஒரு கால சூழ்நிலையை பார்க்கின்றோம். வியாபாரமாக ஆகிவிட்டதன் காரணத்தினால் ஹஜ்ஜிலே யாரெல்லாம் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றதோ அவர்களை ஏமாற்றிவிடக்கூடிய சூழ்நிலைகளை இந்த ஹஜ் ஏஜென்சி மூலமாக, நம்முடைய இரண்டு நாடுகள் மூலமாக, இந்திய நாட்டின் மூலமாக, சவுதியினுடைய அரசாங்கத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் நம்மால் காண முடிகிறது. இந்த ஆண்டிலே கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டாயிரம் ஹாஜிகள் ஹஜ்ஜிக்காக வேண்டி விண்ணப்பம் செய்து எல்லா தயாரிப்புகளையும் செய்ததற்கு பின்பாக ஹஜ்ஜி செய்ய முடியாத ஏமாற்றத்திற்கு தள்ளப்பட்ட கால சூழ்நிலையை பார்க்கின்றோம். சவுதி அரசாங்கம் சொல்கின்றது, எனக்கு குறிப்பிட்ட நேரத்திலே தொகை வராத காரணத்தினால் அரபாவினுடைய டெண்டை என்னால் அமைக்க முடியவில்லை என்பதாக அது சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்திய அரசாங்கம் குறிப்பிட்ட நேரத்திலே தொகை கொடுத்து விட்டோம் என்பதாக இது ஒரு காரணத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது. டிராவல்ஸ் நடத்தக்கூடிய உரிமையாளர்கள், நாங்கள் குறித்த நேரத்திலே இந்த குறித்த தொகையை நாங்கள் கட்டி முடித்து விட்டோம் என்பதாக இவர்கள் மறுப்புகின்றார்கள். ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்கள் தன்னை நல்லவராக வெளியிலே காண்பித்துக் கொள்கின்றார்கள். ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் ஹஜ்ஜிக்காக தயாராகிவிட்ட அந்த ஹாஜிகள் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன ஹதீஸை இந்த இடத்திலே நினைவுபடுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி சொல்வார்கள், யார் அல்லாஹ்வினுடைய பாதையிலே தன்னை தயார்படுத்தி விடுகின்றார்களோ அவர்கள் அந்த காரியத்தை செய்து முடிக்கும் காலமெல்லாம் ஹஜ்ஜை செய்த அல்லாஹ்வின் பாதையிலே, தான தர்மம் செய்த அல்லாஹ்வின் பாதையிலே போர் புரிந்த அந்த நன்மையை பெறுகின்றார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்த ஆறுதலான வாசகத்தை நம்முடைய கவனத்திலே கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படுகின்றது, யா ரசூலல்லாஹ், உலகத்திலே முதன் முதலாக கட்டப்பட்ட பள்ளிவாசல் எது என்பதாக கேட்கப்படக்கூடிய நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், மக்கத்துல் முஹர்ரமா, பைத்துல் முஹர்ரம் என்பதாக கஅபாவை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முதன் முதலாக கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்பதாக பதிலை சொல்வார்கள். சஹாபா பெருமக்கள் மீண்டும் கேட்பார்கள், சும்மா ஐயின், அதற்கு பின்னால் எந்த பள்ளிவாசல் என்பதாக கேட்கும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பைத்துல் முகத்தஸ் என்ற பதிலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பதிலாக சொல்வார்கள். சஹாபா பெருமக்கள் மீண்டும் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், இரண்டிற்கு மத்தியிலே இரண்டு பள்ளிவாசலை கட்டப்படக்கூடிய அந்த இடைவெளி எவ்வளவு என்பதாக கேட்பார்கள். நாற்பது ஆண்டுகள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பதிலாக சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். உலகத்திலே அரிசுக்கு நேராக இருக்கக்கூடிய பாக்கியம் பெற்ற பள்ளிவாசல் என்றால் கஅபா என்பதை நம்முடைய கவனத்திலே வைக்க வேண்டும். எந்த பள்ளிவாசலும் அரிசுக்கு நேராக இருக்கின்றது என்பதாக எந்த ஹதீஸும் வரவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி சொல்வார்கள், மூன்று பள்ளிவாசலுக்காக வேண்டி உங்களுடைய பிரயாணங்களை நன்மையை நாடி அமைத்துக் கொள்ளலாம். பிற பள்ளிவாசலுக்கு சென்றால் எல்லா பள்ளிவாசலையும் அல்லாஹ் தஆலா ஒரே நன்மையை தருகின்றான். ஆனால் மார்க்க மேதைகள் சில விதிமுறைகளை மாற்றி வைத்திருக்கின்றார்கள். ஊரிலே எந்த பள்ளிவாசல் பெரிய பள்ளிவாசலாக இருக்கின்றதோ அந்த பள்ளிவாசலே தொழக்கூடிய நேரங்களிலே தொழுகையிலே அல்லாஹ் தஆலா நன்மையை அதிகரித்து தருகின்றான். காரணம், கூட்டம் அதிகமாக வருவதற்கு காரணத்தினால் எத்தனை நல்லவர்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள் அந்த கூட்டத்திலே கலக்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியாது. எனவே கூட்டம் அதிகமாக வரக்கூடிய ஊரிலே பெரிய பள்ளிவாசலாக இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலிலே தொழும் நேரங்களிலே அல்லாஹ் தஆலா அந்த நல்லவர்களின் காரணத்தினால், கூட்டம் அதிகமாக வருவதன் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா நன்மையை அதிகப்படுத்த தருவான் என்பதாக மார்க்க மேதைகள் சட்டங்களை வகுத்து தந்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மூன்று பள்ளிவாசலுக்காக நன்மையை மட்டுமே நாடி பிரயாணம் செய்யலாம் என்பதாக சொல்லித் தந்த பள்ளிவாசலிலே முதல் பள்ளிவாசல் கஅபா, மக்கத்துல் முகர்ரமாவில் இருக்கக்கூடிய கஅபா என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசல். இரண்டாவதாக பைத்துல் முகத்தஸிற்காக பிரயாணம் செய்து செய்ய செல்லக்கூடிய அந்த பிரயாணம். மூன்றாவதாக மஸ்ஜிதுன் நபவி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த புண்ணியமான பள்ளிவாசல் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி தந்துவிட்டு சொல்வார்கள். மக்காவிலே தொழக்கூடிய அந்த தொழுகை பிற பள்ளிவாசலே தொழக்கூடிய தொழுகையை விட ஆயிரம் மடங்கு நன்மைகளே சிறந்தது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித்தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். சாதாரணமாக ஒரு தொழுகை மனிதனுடைய பேணுதலுடைய அடிப்படையில், அவனுடைய தக்வாவின் அடிப்படையில் நன்மைகள் அதிகமானதாக ஒவ்வொரு பள்ளிவாசலும் தொழக்கூடிய நேரங்களிலே கருதப்படுகின்றது. ஆனால் கஅபாவிலே தொழும் நேரங்களிலே அல்லாஹ் தஆலா இதைவிட ஆயிரம் மடங்கான நம்முடைய தக்வாவிற்கு தோதுவாக பன்மடங்கான நன்மைகளை பெறக்கூடிய நசீபை அல்லாஹ் தருகின்றான். அதே நேரத்திலே கஅபாவிலே ஆயிரம் மடங்கு நன்மை என்பதை சொல்லக்கூடிய அதே அல்லாஹ் மற்றொரு வசனத்திலே சொல்வான், யார் கஅபாவிற்கு வரும் நேரங்களிலே தவறான எண்ணத்தோடு, தீமையான சிந்தனைகளோடு, பாவ நோக்கோடு கஅபாவிற்கு வருவார்களோ அவர்கள் மிகப்பெரிய வேதனையை சந்திப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொன்ன அந்த செய்திகளையும் பார்க்கின்றோம். பிற பள்ளிவாசலே தவறுக்காக வந்தால், தவறான சிந்தனையிலே ஒரு மனிதன் அமைந்திருந்தால் அந்த தவறை செய்யும் வரை அந்த மனிதனுக்கு தண்டனை கிடையாது. ஆனால் கஅபாவிற்கு வரக்கூடிய மனிதன் தவறான கண்ணோட்டத்தோடு சிந்தனையோடு கஅபாவிற்குள்ளாக வந்துவிட்டால் அவனுக்கு மிகப்பெரிய பாவம் தண்டனை என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொன்ன அந்த வசனங்களையும் பார்க்கின்றோம். எண்ணியிருக்கிறவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கஅபாவிலே இரண்டு மூலைகளை குறித்து சிறப்பாக சொல்வார்கள். கஅபா என்பது சதுரமான ஒரு கட்டடத்தை சார்ந்தது. அந்த கட்டடத்திலே நான்கு மூலைகள் இருக்கிறது. அந்த நான்கு மூலைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒவ்வொரு பெயரை வைத்திருக்கின்றார்கள். முதல் மூலை கஅபாவிலே தவாவை ஆரம்பிக்கக்கூடிய அந்த மூலைக்கு பெயர் ருக்கனே ஹஜருல் அஸ்வத். ஹஜருல் அஸ்வத் இருக்கக்கூடிய அந்த மூலை, அதற்கு இன்னொரு பெயர் ருக்குனுல் ஹிந்து, இந்தியாவினுடைய மூலை என்பதாக அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹதீஸிலே பெயர் சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். ஏன் அந்த மூலைக்கு இந்தியாவின் மூலை என்பதாக பெயரை வைத்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கும் நேரத்திலே ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் முதன் முதலாக மனித ரூபத்திலே கஅபாவை தவாப் செய்தவர்கள். அந்த இரண்டு நபர்கள் தான் சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் பூமிக்கு அனுப்பினான். பூமியிலே குறிப்பாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜித்தாவிலே அல்லாஹ்வால் இறக்கி அருளப்படுகின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சிலோனிலே இலங்கையிலே அவர்கள் இறக்கி அருளப்படுகின்றார்கள். இந்த இருவரும் இலங்கை என்பது இந்தியாவோடு சேர்ந்திருந்த அந்த காலத்திலே இந்தியாவிலிருந்து காபாவிற்கு செல்கின்றார்கள். முதன் முதலாக காபாவிலே தவாப் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலே ஹஜருல் அஸ்வதினுடைய மூலையிலிருந்து காபாவை தவாவை காபாவிற்கு தவாப் செய்யக்கூடிய காரியத்தை அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். எனவே முதன் முதலாக இந்தியாவிலிருந்து சென்ற காரணத்தினால் இந்தியாவிற்கும் காபாவிற்கும் மத்தியிலே, இந்தியாவிற்கும் சவுதிக்கும் மத்தியிலே அல்லாஹ் தஆலா நெருங்கிய தொடர்பை ஆரம்ப காலத்திலிருந்தே அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான். அந்த மூலைக்கு பெயர் ருக்குனுல் ஹிந்து, இந்தியாவினுடைய மூலை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, அந்த ருக்குனுல் ஹிந்து என்பது அதில்தான் கஅபாவை தவாப் செய்யக்கூடிய அந்த ஆரம்ப காரியத்தை ஆரம்பிக்கக்கூடிய இடமாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதற்கு முந்திய மூலை ருக்னே யமானி, யமன் நாட்டை சார்ந்திருக்கக்கூடிய மூலை என்பதாக அதற்கு சொல்லப்படுகின்றது. அதற்கு முந்தைய மூலைக்கு பெயர் ருக்குனே இராக்கி, ருக்குனே சாம் என்பதாக நான்கு மூலைக்கும் நான்கு பெயர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி தந்துவிட்டு குறிப்பாக இரண்டு மூலைகளை சொல்வார்கள். ருக்குனே யமானி, ருக்குனே ஹிந்து. இந்த இரண்டிற்கு மத்தியிலே அந்த இடம் இருக்கின்றதே, பாக்கியம் பொருந்திய இடமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். எனவே அந்த இடத்தில் வரும் நேரத்திலே ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆகிரத்தி ஹசனத்தன் வகினா அஸாபன்னார். யா அல்லாஹ், எனக்கு எங்களுக்கு இந்த உலகத்தினுடைய நலவையும் தா, மறுமையினுடைய நலவையும் தா, நரகத்தை விட்டும் எங்களை பாதுகாத்து விடு என்பதாக அந்த மூலைக்கு வரும் நேரங்களிலே துஆவை செய்ய வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். காரணம், அந்த மூலை என்பது நிறைய மலக்குமார்களை அல்லாஹ் நிறுத்தாட்டி வைத்திருக்கின்றான். அந்த மலக்குமார்கள் நாம் துஆ செய்யக்கூடிய நேரங்களிலே நமக்காக, நம்முடைய துஆவிற்காக ஆமீன் சொல்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஹஜ் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இப்படி சொல்வார்கள், மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல்யுஅஜ்ஜில், யார் ஹஜ்ஜை நாடுகின்றார்களோ அவர்கள் மிக விரைவான முறையிலே அந்த கஅபாவை தவாஃப் செய்யட்டும், ஹஜ் செய்யட்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். காரணம் என்னவென்றால், காலங்கள் மாற மாற பலவிதமான சோதனைகளுக்கு உட்பட்டப்படுத்த ஒன்றாக ஹஜ் மாறிவிட்ட ஒரு கால சூழ்நிலையை பார்க்கின்றோம். கொரோனா காலம் வந்த அந்த நேரத்திலே யாரும் ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத சூழ்நிலையை பார்த்தோம். இந்த ஆண்டிலே ஐம்பத்தி இரண்டாயிரம் ஹாஜிகள் ஹஜ் செய்வதற்காக தடை செய்யப்பட்ட ஒரு கால சூழ்நிலையை பார்க்கின்றோம். காபா என்பது நாளுக்கு நாளாக ஒவ்வொரு மாதமாக ஒவ்வொரு மாற்றங்களை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்வார்கள், காபாவிலே அல்லாஹ் தஆலா நூத்தி இருபது ரஹமத்துகளை அல்லாஹ் இறக்குகின்றான். அந்த நூத்தி இருபது ரஹமத்தை பெற்றிருக்கக்கூடிய அந்த காபா, காபாவிலே யார் தவாப் செய்கின்றார்களோ, காபாவை சுற்றி கொண்டே வருகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அறுபது நன்மைகளை, அறுபது ரஹமத்தை அல்லாஹ் வாரி வழங்குகின்றான். தொழக்கூடிய மக்களுக்கு நாற்பது நன்மைகளை, காபாவை பார்ப்பவர்களுக்கு பத்து நன்மை, இப்படியே ஒவ்வொரு நன்மைகளாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பிரித்து தரக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். உலகத்திலே ஐந்து பொருட்களை பார்த்தால் பார்ப்பதே நன்மை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அதிலே முதல் இடம் பிடிப்பது காபா. காபாவை பார்த்து கொண்டே இருக்கின்றோம், எந்த அமலையும் செய்யவில்லை, சும்மா உட்கார்ந்திருக்கின்றோம். காபாவை பார்த்து கொண்டே இருக்கின்றோம். காபாவை பார்த்தால் நன்மை. குர்ஆன் ஷரீஃபை பார்த்து கொண்டே இருந்தால் ஓதவில்லை, அதனுடைய அர்த்தத்தை புரியவில்லை. குர்ஆன் ஷரீஃபை திறந்து வைத்து அந்த எழுத்துக்களை பார்த்து கொண்டிருந்தாலே அல்லாஹ் தஆலா நன்மையை தருகின்றான். பெற்றோர்களை ரஹமத்தான பார்வையால் பார்த்து கொண்டிருந்தால் அல்லாஹ் தஆலா நன்மையை தருகின்றான். சாலிஹான ஆலிம்களை பார்த்து கொண்டிருந்தால் அல்லாஹ் தஆலா நன்மையை தருகின்றான். காபாவினுடைய ஜம்ஜமினுடைய அந்த கிணற்றை பார்த்தால் நன்மை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். காபாவினுடைய அந்த ஹஜ்ருல் ஜம்ஜம் கிணறு என்பது இரண்டாயிரம் ஆண்டுக்கு பின்பாக மூடப்பட்ட வரலாறை பார்க்கின்றோம். அதற்கு முன்பாக சென்ற ஹாஜிகள் எல்லாம் இரண்டாயிரம் வருடத்திற்குள்ளாக சென்ற ஹாஜிகள் எல்லாம் அந்த ஹஜருல் அஸ்வதினுடைய ஜம்ஜம் கிணற்றை நேரடியாக பார்க்கக்கூடிய அல்லாஹ் வாய்ப்பை தந்திருக்கின்றான். அது ரொம்ப தூரம் இல்லை. ஹஜருல் அஸ்வத் கல் எங்கே இருக்கின்றதோ அதை விட இருபது அடி தூரத்தில் தான் அந்த ஹஜ் ஜம்ஜம் கிணற்றை அல்லாஹ் அமைத்து வைக்கின்றான். அதற்கு கீழாகத்தான் ஹஜர் ஜம்ஜம் கிணறு இருக்கக்கூடிய அந்த அரிய காட்சிகளை நம்மால் காண முடிகின்றது. காலப்போக்கிலே மூடப்பட்ட சூழ்நிலைகள் நம்மால் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். ஹத்தீம் இருக்கின்றது காபாவிலே லாடு வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த இடம் இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக சென்றவர்களெல்லாம் சாதாரணமாக தொழக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருந்தார்கள். ஆனால் தற்காலத்திலே அந்த இடம் மூடப்பட்டு விட்டது. இரண்டு பக்கமாக கதவுகளை அமைத்து மூடப்பட்டு குறித்த நேரத்திலே குறித்த கூட்டத்திற்கு பின்பாக அடுத்த கூட்டம் தொழ வேண்டும் என்பதாக மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே போலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பள்ளிவாசலிலே ரவுதாத்துல் ஜன்னாத் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தினுடைய பூங்கா இருக்கிறது. அந்த இடத்திலே ஹாஜிகள் யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம் என்பதாக இருந்த கால சூழ்நிலை மாறி அதற்காக முன் அனுமதி பெற்று குறித்த நேரத்திலே குறித்த அந்த காலத்திற்குள்ளாக தொழுது முடித்து வெளியே வர வேண்டும் என்பதாக அனுமதியை பெற்று செய்யக்கூடிய செயலாக மாறிவிட்ட கால சூழ்நிலை பார்க்கின்றோம். காரணம், கடுமையான கட்டுக்கடங்காத கூட்டம் வந்ததின் காரணத்தினால் அவர்கள் ஒரு சட்டத்தை போட வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் காலங்களை தாழ்த்தி ஹஜ்ஜினுடைய கடமைகளை அல்லாஹ் நசீபாக்கியதற்கு பின்பாக நாளை செல்லலாம் என்பதாக தள்ளிக்கொண்டே சென்றால் நிறைய அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னங்களை நேரடியாக பார்க்க முடியாத சூழ்நிலை நாம் தள்ளப்படுவோம் என்பதை நம்முடைய கவனத்திலே வைப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, காபா என்பது, மக்கா என்பது சாதாரணமான பூமியை போன்று கிடையாது. அந்த இடத்திலே சாதாரணமான வேட்டையாடக்கூடிய வேட்டையாடுவதை அல்லாஹ் தடை செய்து வைத்திருக்கின்றான். எஹ்ராம் கட்டியிருக்கக்கூடிய ஒரு ஹாஜி எஹ்ராமுடைய நிலையிலே வேட்டையாடக்கூடிய பொருளை அதோ செல்கின்றது என்பதாக சைக்கிளை செய்தால் அவர் மிகப்பெரிய பாவத்திற்கு ஆளாகின்றார். அதற்கு பதில் பகரமாக டமு கொடுக்கக்கூடிய, பலி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தள்ளப்படுகின்றார். அதே போன்று காபாவிலே யாரையும் கொலை செய்யக்கூடாது, நோவினை செய்யக்கூடாது. காபாவினுடைய பூமியிலே வளரக்கூடிய அந்த புல் பூண்டுகளை, செடி கொடிகளை ஹாஜிகள் எஹ்ராமுடைய நிலையிலே பிடுங்கக்கூடாது என்பதாக மார்க்கம் தடை செய்த புண்ணியமான நிம்மதி தரக்கூடிய பூமியாக அல்லாஹ் காபாவை அமைத்து வைத்திருக்கின்றான். காபாவினுடைய காட்சிகளை வெறுமனே சொல்வதோ கேட்பதோ, கேட்கும் நேரத்தில் வேண்டுமானால் இனிப்பாக சுவையாக தெரியலாம். ஆனால் நேரடியாக காணும் நேரங்களில் தான் அந்த பாக்கியத்தை நிதர்சனமாக பெறக்கூடிய பாக்கியமாக நாம் கருத முடியும். உலகத்திலே கஅபாவிற்கு சென்றதற்கு பின்பாக உலகத்திலே பெற்றோர்களை, நம்முடைய மனைவி மக்களை, நம்முடைய சொந்த பந்தங்களை, வியாபாரங்களை மறந்து நிற்கக்கூடிய இடமாக கஅபாவை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். அங்கே சென்று அமல்களை செய்யும் நேரத்திலே நம்மையும் அறியாத வண்ணமாக அல்லாஹ்வை பயந்து வணங்கக்கூடிய இடமாக அந்த இடத்தை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். காரணம், நூற்றி இருபது ரஹமத்துகளையும் ஒன்றாக பெறக்கூடிய ஒரே இடம் கஅபா என்ற காரணத்தினால் அல்லாஹ் தஆலா நிம்மதியை தருகின்றான். அந்த கஅபாவை குறித்த காலத்திலே நம்முடைய வயதிற்குள்ளாக, ஹயாத் இருப்பதற்குள்ளாக கஅபாவை முழுமையாக தவாப் செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ரௌதாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்திலே யாரெல்லாம் ஹஜ்ஜிக்காக விண்ணப்பித்து நசீபை இழந்திருக்கின்றார்களோ அதற்கான இழப்பீடுகளை அல்லாஹ் உலகத்திலேயும் தருவானாக. அதற்கு பகரமாக வரும் ஆண்டுகளிலே ஹஜ்ஜை செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை அவருக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. ஹஜ்ஜுக்கு சென்ற மக்களுக்கு ஹஜ்ஜினுடைய காரியங்களை அல்லாஹ் லேசாக்கி அனைத்து அமல்களையும் அல்லாஹ் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அவருடைய துஆக்களிலே நம்மையும் அல்லாஹ் ஞாபகப்படுத்தக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.